ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த வருஷத்துக்கான சந்திர கிரகணம் பற்றிய ஒரு பதிவு. இந்த சந்திர கிரகணம் எப்போ ஏற்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு, அதாவது எட்டாம் தேதி விடியற்காலை ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரை சந்திர கிரகணம் நீடிக்கின்றது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக தெரியறது. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவாளோ இல்லை இந்தியாவில் முக்கால்வாசி இடத்துல தெரியறதுனால, நைன்டி பர்சன்ட் தெரியறதுனால இந்தியாவில் இருக்கும் பாரத தேசத்தில் இருக்கும் அனைத்து பிரிவினரும் இந்த சந்திர கிரகணத்துக்கு உண்டான அனுசரணைகளை செய்வது அவசியமாகின்றது. இந்த சந்திர கிரகணம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த சந்திர கிரகண கிரகணத்தினுடைய டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி சிக்ஸ் பிஎம்லேருந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎம், அதாவது எட்டாம் தேதி விடியற்காலை ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் நீடிக்கின்றது. இதில் வந்து மத்தியமம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு கிரகணம் எப்போ நடக்கிறது அப்படின்னா இரவு பத்து மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் முதல் நள்ளிரவு பன்னெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, அதாவது ஏழாம் தேதி ராத்திரி பத்து மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு எட்டாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை முழு சந்திர கிரகணம் இருக்கும். ஸோ இந்த பீரியட்ல தான் இந்த மந்திர ஜபம் எடுத்துக்கிறவா, உங்களுடைய தப்ப பலனை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவாள்லாம் இந்த பன்னெண்டு மணி வாக்கில் நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உக்காந்து ஜப மந்திரங்களை திருவை சொல்லிகிட்டே இருக்கணும். திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கணும். இதை சொல்றதுனால என்ன அப்படின்னு கேட்டேன்னா அந்த பலன் வந்து உங்களுக்கு ஈஸியாக உங்களை வந்து அடையறதுக்கும் அதிகப்படியான பலன்களை பெறுவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து நம்ம பூமியோட பூமியினுடைய நிழல் சந்திரன் மேலே விழுந்து சந்திரன் அப்படியே, இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும். இந்த பூமியினுடைய நிழ நிழல் வந்து சந்திரன் மேலே விழும்போது சந்திரன் வந்து அப்படியே மறைஞ்சுட்டே வரும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி சந்திரன் அமாவாசை சந்திரனா தெரியக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த இந்த கிராஜுவல் சேஞ்ச் தான் வந்து சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு நம்ம யா எந்தெந்த நட்சத்திரக்காரெல்லாம் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த சாந்தி செய்து கொள்றதுங்கிறது வந்து ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் காத்தால எட்டாம் தேதி காத்தால கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் சிவன்கிட்டயோ சிவலிங்கத்துக்கிட்டேயோ இல்லை விநாயகர்கிட்டயோ உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கணும். இதுதான் ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் வந்து அதுக்கு வந்து ஒரு பட்டம்னு ஒரு படை ஓலையில் எழுதி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ அந்த ப்ராக்டிஸ்லாம் இல்லாததுனால அடுத்த நாள் காத்தால போயிட்டு விநாயகர்கிட்டயோ அல்லது சிவ சிவபிரானிடமோ உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. எந்தெந்த நட்சத்திரக்காரங்க சாந்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்ற பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதாவது அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணணும். இது பிடி பீடிக்கின்றது வந்து சந்திர கிரகணம். அந்த சந்திர கிரகணம் பீடிக்கின்றது வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அனுஜன்ம திரி திரிஜன்ம நட்சத்திரங்கள், அதாவது அனுஜன்ம நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் ஆகிய இரண்டு நட்சத்திரக்காரர்கள், பூரட்டாதி புனர் புனர்பூசம் விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதாவது உங்க பேர்ல ஒரு பிரார்த்தனை செலுத்தணும். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இந்த இந்த மூணு நட்சத்திரக்காரங்க அந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்ற காலகட்டமான இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் விடியற்காலை ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரை, அதாவது ஏழாம் தேதி ராத்திரி நைன் ஃபிஃப்டி சிக்ஸ் பிஎம்லேருந்து எட்டாம் தேதி விடியற்காலை ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎம் வரைக்கும் நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்க உக்காந்து உங்களுடைய வேலை என்னவோ, நீங்கள் படிக்கிற குழந்தைகளா இருந்தால் அந்த டைமில் படிக்கணும். சப்போஸ் எனக்கு படிக்க பிடிக்காது அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு காயத்ரி ஜபம் தெரிஞ்சால் ஜா காயத்ரி ஜபம் பண்ணுங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு மந்திரத்தை திருப்பி சொல்லிட்டே இருங்க. ஒன்றுமே தெரியாதவர்கள் ஓம் நம சிவாய, இல்லாட்டி ஓம் நமோ நாராயணாய, இல்லையா அதுவும் கஷ்டமா இருந்ததுன்னா ஓம் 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 அப்படிங்கிற ஓம்காரத்தை மட்டும் திரும்ப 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 ஜபம் பண்ணிட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் வெளியில போயிட்டு பாசிட்டிவிட்டி உங்க உடம்புக்குள்ள உணரக்கூடிய வகையில் இருக்கும். இதை தவிர இந்த மூணு நட்சத்திரக்காரங்களை தவிர, அதாவது பூரட்டாதி புனர்பூசம் விசாகம் கூட மற்ற இன்னொரு ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் புரட்டாக்கி புரட்டாதிக்கு முந்தின நட்சத்திரமான சதயம் நட்சத்திரக்காராலும் புரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரக்காராலும் இந்த சாந்தியை செய்து கொள்ள வேண்டும். சப்போஸ் சார் எங்கள் அப்பா இறந்துருக்காரு, நான் ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னா பரிகாரம் கிடையாது இதுக்கு. அப்பா இறந்தவர்கள், தந்தை இல்லாதவர்கள், தந்தையை இழந்தவர்கள் இந்த சந்திர கிரகணத்துல விடக்கூடிய நேரத்தில், அதாவது பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று இருபத்தாறுக்குள்ளார, பன்னெண்டு இருபத்தி மூணுலேருந்து ஒன்று இருபத்தாறுக்குள்ளார அந்த ஒன் ஹவர் பீரியட்ல நீங்கள் சந்திர கிரகண விடும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த சந்திர கிரகணத்துல இந்த விடுற விடக்கூடிய நேரத்துல தான் தர்ப்பணம் பண்ணணும். இதே சூரிய கிரகணம் ஏற்பட்டதுன்னா பிடிச்ச உடனே பீடித்த உடனே தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த எதுக்காக இந்த தர்ப்பணம் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி காரியங்கள் பண்ண போடு, அதாவது இந்த மாதிரி சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் காலகட்டங்கள்ல நீங்க எதை செஞ்சாலும் அது ஆயிரம் மடங்காக உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதனால்தான் முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, இப்பவும் வந்து வேத பாடசாலையில படிக்கிற குழந்தைகள்லாம் இந்த காலகட்டத்துல மந்திரத்தை சொல்லுவாங்க. அவங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள போதிக்கப்பட்டுள்ள காயத்ரி மந்திரத்தையோ அல்லது வேறு ஏதாவது மந்திரங்களையோ ஜபம் செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்க நூறு தடவை சொன்னா அது ஆயிரம் மடங்கா பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ அதனால இந்த பூரட்டாதி சதயம் உத்தரட்டாதி புனர்பூசம் விசாகம் ஆகிய நட்சத்திரக்காரெல்லாம் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்வதோ அல்லது காயத்ரி ஜபத்தை சொல்வதன் மூலமாகவோ உங்களுடைய தப்போ பலத்தை அதிகப்படுத்திக்கலாம். இந்த தப்போ பலம்னா என்ன சார் அப்படின்னா, உங்களுடைய அந்த கான்சியஸ்னஸை இன்னும் ஃபைன்டியூன் பண்ணும்பொழுது படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் மட்டுமல்லாமல் அதை ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் வேலையில் இருக்கிறவராக இருந்தால் உங்கள் வேலையில் திறம்பட செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும்னு சொன்னேன். அதே பார்த்தேன்னா அன்னைக்கு பௌர்ணமி திதி. அந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு தந்தை இறந்திருந்தார்னா அதுக்கு பௌர்ணமி சிரார்த்தம் செய்ய வேண்டும். அதை என்னைக்கு பண்ணணும்னா அன்னைக்கு ஏழாம் தேதி பண்ணக்கூடாது, எட்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளார பௌர்ணமி சிரார்த்தம் செய்ய வேண்டும். இதுதான் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்ற நாட்களான ஏழாம் தேதி ராத்திரி எட்டாம் தேதி விடியற்காலை வரை உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய கிரமம். இந்த பீரியட்ல வந்து இப்போ சந்திர சூரிய கிரகணத்துக்கு சில பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னா வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் வெளியில போகக்கூடாது, தலைச்சம் குழந்தைங்க வெளியில போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு அந்த மாதிரி எந்த விதமான தடைகளும் கிடையாது, எந்த விதமான சங்கடங்களும் சங்கடங்களும் கிடையாது. அதே மாதிரி இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து பேப்பரை கிழிச்சு போடக்கூடாது நிறைய சொல்லுவாங்க அந்த காலத்துல வயசானவங்க தாத்தாலாம் பாட் தாத்தா பாட்டிலாம். இதுக்கு அந்த மாதிரி சந்திர கிரகணத்துக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதனால இந்த அதனால உடனே சந்திர கிரகணம் நடக்கும் போது நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உலா திரு திருவீதி உலா போயிட்டு வரேன் அப்படின்லாம் கிடையாது. அந்த சமயங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். அந்த டைம்ல வந்து வீட்டில் உக்காந்து நீங்கள் ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கலாம், இல்லை வயதானவராக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் லேடியாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த காலகட்டமான, அதாவது இந்த கிரகண நேரம்னு சொல்லக்கூடிய இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் இரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரை உங்களுடைய மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தபோபலன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளையும் தாமதங்களையும் விலக்கி ஏற்படுத்தி உங்களுக்கு சுறுசுறுப்பான வெற்றிகளை நல்கும் என்பதை சொல்லி இந்த சந்திர கிரகணத்தின் தபோபலன் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனும் அடியேனின் ஆசையை பிரார்த்தனையாக அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.